Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் இருதயம் எப்படி இருக்கிறது? உண்மையை சொல்லணும்னா எல்லாரும் சொல்கிற ஒரே பதில் ஸ்ட்ரெஸ். இன்றைக்கி உலகத்தில் அநேகம் பேர், மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரே பிரச்சனை இருதயத்தில் ஸ்ட்ரெஸ், இருதய கோளாறு. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அநேக படிப்பினால ஸ்ட்ரெஸ்ஸு, வேலையினால ஸ்ட்ரெஸ்ஸு, எதிர்காலத்தினால ஸ்ட்ரெஸ், ஏதாவது குறித்து யோசிச்சு யோசிச்சு இருதயத்தில் ஒரு அழுத்தம் வந்து இருதயம் எப்போதும் ஏதாவது குறித்து கலக்கமாக கலக்கமாகவே இருக்குது. எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து, ஏதாவது குறித்து யோசனை பண்ணி யோசனை பண்ணி நம்ம இருதயம் கலக்கமாகவே இருக்குது. ஆனால் கர்த்தர் எப்படி, கர்த்தரோட பிள்ளைகளுக்கு இருதயம் எப்படி இருக்குமா? சுத்தமாக இருக்கணுமா? இருதயத்தை சுத்தமாக பாக்கியவான்கள், அவர்களுக்கு தேவனை தரிசிப்பார்கள். சுத்த இருதயம் உள்ளதை கர்த்தர் பார்க்கிறார். ஏன்னா மனுஷன் தான் முகத்தை பார்க்கிறார், கர்த்தரோட இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்தை சுத்தமாகணும், பரிசுத்தாவியால் நிறைந்திருக்க வேண்டும். அவருடைய தேவன், அவருடைய வேதம் அவருடைய இருதயத்தில் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேதத்தில், இருதயத்தில் வேதம், கர்த்தருடைய வேதம், வசனம் இருதயத்தில் நிறைஞ்சிருக்கணும். எப்போ பிரச்சனை வந்தாலும், சோதனை வந்தாலும், நமக்கு ஏதாவது கவலைகள் கண்ணீர் வந்தாலும் அந்த வசனத்தை சொல்லி சொல்லி ஜெயிக்குவலாக மாறணும். அது மட்டும் இல்லாமல் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவருக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். அடுத்து இருதயம் எப்படி இருக்கணுமா? நொறுங்குண்ட இருதயத்தோடு கர்த்தர் சமூகத்தில் போகணுமா? பெருமை உள்ள கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கு கிருபையளிக்க வார்த்தையின் பிரகாரமாக நொறுங்குண்ட இருதயத்தோடு கர்த்தர் சமூகத்தில் அமர்ந்திருந்து கர்த்தாவே நீ என்னை ரட்சியும் சொல்லி அவர் நம்ம இருதயத்தில் நம்ம நோக்கி கூப்பிடும்போது என்ன பண்ணுவாரா? கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியாக இரு, அவனு இருதயத்தில் வேண்டுதலாம் அருள் செய்வான்னு சொல்றாரு. இருதயத்தில் என்னென்ன வேண்டுதலாம் இருக்கோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு அருளி செய்ய காத்திருக்கார். அதுக்கு என்ன பண்ணணும்? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். என்ன பண்ணணும்? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். இருதயம் உறுதியாக இருக்கணும். இன்னும் சங்கீதத்தில் இன்னும் வசனம் சொல்றதுன்னா, துர்ச்செய்தி கேட்கிறான் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாக இருக்கும், அவன் இருதயம் உறுதியாக இருக்கும். வசனத்தையும் வேதத்தையும் பரிசுத்தாவியும் நிறைந்திருக்கும் போது நமக்கு இருதயம் எப்படி இருக்குமா? உறுதியாக இருக்குமா? உன் சுய புத்தி மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையா இரு. நம்ம மாம்சம், யோசனை எல்லாவற்றையும் எடுத்து போட்டு இருதயத்தில் என்ன பண்ணணுமா? கர்த்தரிடத்தில் முழு நம்பிக்கையாக இருக்கும்போது அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அடுத்து என்ன சொல்றதுன்னா, உன் தேவனாய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இவ்வளோ விஷயங்கள் தேவ சமாதானம் இருதயங்களை ஆளக்கடவுது. இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம். இவ்வளோ வசனங்கள் சொல்லிருக்கோம் இல்லையா? நம்ம இருதயத்தில் இருக்க வேண்டியது சுத்த இருதயம் உள்ள இருக்க வேண்டும், அவருடைய வசனம் இருக்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தை இருக்க வேண்டும், தேவ சமாதானம் இருக்க வேண்டும், உறுதி இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா கர்த்தர் என்ன பண்ணுவார்? நம்ம இருதயத்தின் வேண்டுதலெல்லாம் அருள் செய்வார். கர்த்தர் இடத்துல மனமகிழ்ச்சியாக இருப்போம். கவலைகள், சூழ்நிலைகள் எவ்வளோ வேணால் ஆப்போசிட்டாக இருக்கலாம், நம்மளுக்கு எதிராக இருக்கலாம், நம்ம செய்ய முடியாத காரியமாக இருக்கலாம், மலை போன்ற காரியமாக இருக்கலாம், நம்மளுக்கு முடியாத காரியமாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தாவே, என் இருதயத்தை நொறுக்கி நொறுங்குண்ட இருதயத்தோடு உன் சமூகத்தை நான் வருகிறேன், நீர் என் இருதயத்தை வேண்டுதலாக அருள் செய்யுங்கப்பான்னு கர்த்தர்ட்ட கேளுங்க. கர்த்தர் நமக்கு ஒரு சுத்த மனசாட்சியை கொடுத்து நம்ம இருதயத்தை வேண்டுதலாக அருள் செய்து வசனத்தினாலும் வார்த்தையினாலும் அபிஷேகத்தினாலும் வல்லமையினாலும் அவருடைய பிரசன்னத்தினாலும் மகிமையினாலும் உங்களையும் உங்கள் இருதயத்தையும் ஆளுவாராக. ஆமீன். God bless you.